அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையில் பிறப்பினுடைய ஜென்ம பலன் ஐந்து கிரகத்தினுடைய தசாபுத்தி பலன். அதாவது பிறப்பு இறப்பு ரெண்டையும் மாற்ற முடியாது, அதைத்தான் நம்ம விதின்னு சொல்கிறோம். அந்த விதியினுடைய அடிப்படையில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான கிரகத்தினுடைய கோச்சார பயிற்சி நடந்தாலும் இந்த ஜென்ம பலன், இந்த பிறவி பலன் மாறாது. அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வாழ்க்கையில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு முறையாவது நடந்தே தீரும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Sani வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியில் மிருகசீரிஷம், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் மூன்று நட்சத்திரம் இருந்தாலும் இந்த திருவாதிரைக்கு ஒரு ஸ்பெஷல் தன்மை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்கு அதிபதியாக புதன் இருக்கக்கூடிய புதனுக்கு நட்பு கிரகம் ராகு. ஏன்னா மிருகசீரிஷத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகை கிரகம், புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. அடுத்தபடியாக புனர்பூச நட்சத்திரம் குரு, குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது. ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் புதனுக்கும் ஒரு நட்பு, ஒரு தொடர்பு அப்படின்றது உண்டு. அதனாலேயே இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களை தவிர திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் சில யோகமான ஒரு பலனை இந்த மிதுனராசிக்கு அதிபதியான புதன் பகவான் கொடுப்பார். அப்போது இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன அப்படின்னு வாழ்க்கையில் மிக முக்கியமான என்னென்னா, வாழ்நாள் முழுவதும் வாழ்நாள் இறுதி வரை ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு இருக்கணும், ஏதாவது ஒன்று படிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தன்னுடைய புத்தியால், தன்னுடைய அறிவால், தன்னுடைய கலையால் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அந்தஸ்து, ஒரு பதவி, ஒரு மேடை ஏறக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசியல் பதவியாக இருக்கலாம், சினிமா வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது உயர்ந்த அந்தஸ்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் அமர்ந்ததாக இருக்கலாம். அது தன்னுடைய புத்தியாலும், வேறு யாருடைய உதவி இருக்காது, இவங்களுடைய உதவி, இவங்களுடைய கையை ஊனி இவங்க தான் குட்டிக்கரணம் அடித்து எழுந்திருப்பாங்க. அப்படி யாருடைய உதவி இல்லாமல் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில், உயர்ந்த பதவியில் வாழ்க்கையில் ஒரு மேடை ஏறி ஒரு கௌரவம் கிடைக்குது அப்படின்னா அது இவங்களுடைய முயற்சி உழைப்பால் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு வாழ்க்கையில் முதல்ல நடந்தே தீரும். சரி, இப்போது இந்த ஐந்து விதமான ஜென்ம பலனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக ராகு பகவான். இந்த ராகு பகவானுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சூரியன், Sani, மற்ற எல்லா கிரகங்களுக்கும் சொந்த வீடுகள் உண்டு. ஆனால் ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. அதனால் இளமறைக்காய மறைமுகமாக செயல்பட வேண்டிய அவசியம் இந்த ராகுடைய நட்சத்திரங்களுக்கெல்லாம் உண்டு. அதில் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. சரிங்களா? அப்போது நேரடியாக எந்த ஒரு விஷயத்தையும், ஒரு சரியோ ஒரு தவறோ, உங்களுடைய நட்பு உறவுகள் வாழ்க்கை துணை யாரிடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் முதல்ல நேரடியாக அவங்கள ஒரு குற்றம் சொல்கிறது, குறை சொல்கிறது, அல்லது அவர்களை எதிர்த்து பேசுவது போன்றவற்றாலேயே நீங்கள் கெட்டவர்களாக காட்டப்படுவீங்க.
நீங்கள் நேரடியாக வெளிப்படையாக பேசுகிறது தான் அங்கே பிரச்சனையாகவே இருக்கும். ஸோ இந்த ஹேபிட்டை வந்து தவிர்த்துருங்க, சரிங்களா? இது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ பலனை பற்றி பார்த்துருவோம். முதல் பலனாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மீன ராசியில் நீசமடைந்து விடுகிறார். அப்போது தொழில் விஷயம் அப்படின்றது கண்டிப்பாக செட் ஆவதற்கு வாய்ப்பு குறைவு. தொழில் விஷயத்தில் நஷ்டமோ ஏமாற்றமோ படுவதற்கு வாய்ப்புண்டு. ஸோ அதனால் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தொழில் விஷயம் தொடங்கும் போது அலைச்சல், பயணம், அடிக்கடி தொழிலை மாற்றுறது, பிஸ்னஸை மாற்றுறது, அடிக்கடி வேலையை மாற்றுறது, இல்லைன்னா வேலையில் ட்ராவல் இருக்கும், அலைச்சல் இருக்கும், தொழிலில் அலைச்சல் இருக்கும், பயணம் இருக்கும் அதிகமான முறையில். மற்றவங்கள ஒப்பிட்டு பார்க்கும்போது இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும், சரிங்களா? இரண்டாவது விஷயம், அந்த புதன் பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு வீடுன்னு பார்த்தா நான்காம் வீடு கன்னி. அப்போ நிச்சயம் கார், வண்டி, வாகனம் பயணங்கள் அதிகமாக இருக்கும். கார், வண்டி, வாகனம் அடிக்கடி மாற்றுறதுக்கு யோகம் உண்டு. வீடு அடிக்கடி மாற்றுறதுக்கான யோகம் உண்டு. சொந்த உழைப்பில் வீடு கட்டக்கூடிய வாங்கக்கூடிய பாக்கியமும் இருக்குது, சரிங்களா? வீடு, மனை, கார் போன்றவற்றை அபிவிருத்தின்னு சொல்லுவோம். அடிக்கடி மாற்றுறது இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயத்தை பயன்படுத்துறது போன்ற நிலைப்பாடுகள் உருவாகும். அல்லது மற்றவருடைய கார், வண்டி, வாகனம், சொத்து விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துறதுக்குண்டான யோகங்களும் உண்டு, ஓகேங்களா? ஸோ அதே போல் படிப்பு விஷயம், சம்மந்தமில்லாத தொடர்பில்லாத படிப்பு, ஏகப்பட்ட படிப்பு படிச்சிருப்பீங்க. அந்த படிப்புக்கும் முதல் படிப்புக்கும் இரண்டாவது படிப்புக்கும் சம்மந்தமே இருக்காது, சரிங்களா? ஸோ சம்மந்தமில்லாத தொடர்பில்லாத வெவ்வேறு துறையில் சார்ந்த படிப்புகளை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு, சரிங்களா? அடுத்தபடியாக மூன்றாவது Thiruvathirai நட்சத்திரம் ராகுவானுக்குரியது. ராகு பகவான் உச்சமடையக்கூடிய நீசமடையக்கூடிய வீடுகள் என்று இருக்குது. ஸோ ரிஷபராசி மற்றும் விருச்சிக ராசியில் உச்சமும் நீசமும் அடைகிறார் அப்படின்னு சில ஜோதிடங்கள் சொல்லுது. அதன் அடிப்படையில் ரிஷபம் என்பது உங்களுக்கு 12ஆம் வீடாக வருது மிதுனத்திற்கு. அப்போது மாமியார் வீட்டு வழிகள், அதாவது திருமண வாழ்க்கைக்கு பின்பாக வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை தொட வேண்டிய சூழல் இருக்கும். அதாவது மாமியார் வீட்டில் செட்டில் ஆகக்கூடிய யோகம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாமியார் வீட்டில் செட்டில் ஆகக்கூடிய யோகம், வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. பூர்வீகத்தை விட, சொந்த பந்தத்தில் இருப்பதை விட அந்நியத்தில் வேறு ஒரு ஊரில் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவு இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிக முக்கியமாக நான்காவது நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அடைக்க முடியாது. எதிரிகள் என்று உங்களுக்கு நேரடியாக உருவாகிட்டாங்கன்னா அந்த எதிரிகள் பிரச்சனையை ரொம்ப காலத்துக்கு நீங்கள் அவங்கள சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதே போல் நோய் பிரச்சனை, சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணாமல் அந்த நோய் பிரச்சனையை முடிக்க முடியாது. அதனால் அந்த நோய் பிரச்சனை ஆரம்பத்தில் சரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது, இல்லைன்னா அது பெரிய அளவு பிரச்சனை கொடுக்கும். சரி, ஐந்தாவதாக மிக மிக முக்கியமான விஷயம், இந்த Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு ராகுவான் இருக்கிறனால சில இல்லீகல் business பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும், ஓகேங்களா? ஸோ இல்லீகல் business பண்ணுறதுக்கும் அதனால் ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த குதிரை race, lottery ticket, crypto currency, share market, trading, இதில் ஏதாவது ஒன்று அப்படின்னு இதில் சார்ந்து இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிஸ்னஸில் மறைமுகமான பண வரவு பார்ப்பீங்க. இதுக்கு வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லுவோம், அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு உண்டு. சரி, இதற்கு அடுத்தபடியாக அந்த தசாபுத்தி பலன்களை பற்றி பார்த்துருவோம். குறிப்பிட்ட ஒரு 5 கிரகத்தினுடைய தசாபுத்தியும் நான் ஷார்ட்டாக சுருக்கமாக உங்களுக்கு சொல்லிடுறேன்.
முதல்ல அந்த Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கின்ற பொழுது ராகு திசை நடக்கும். இந்த ராகு திசை என்பது பூர்வீகத்தை விட்டு இடமாற்ற வைக்கும். பெரியப்பா தாத்தா போன்ற உறவுகளுக்கு சில பாதகங்களை செய்யும். சில சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஏகத்தை இருக்கும். சரிங்களா? அந்த ராகு திசை இளமை பருவத்தில் வரதுனால ஓடி ஆடி விளையாடக்கூடிய பருவமாக இருக்கும். படிப்பில் பெரிதளவு நாட்டம் இருக்காது. இந்த குரு திசை என்பது படிப்புக்கு உங்களுக்கு யோகம் உண்டு. 16 வருஷம் முழுசாக நடக்கும். படிப்புக்கு மிகப்பெரிய யோகம் உண்டு. இந்த குரு திசையில் சில பேருக்கு டக்குன்னு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியமும் இருக்குது. இந்த குரு திசை காலகட்டங்கள் உங்களுக்கு ஆவரேஜாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு நெகட்டிவிட்டான விஷயங்கள் இருக்காது. அடுத்து Sani திசை என்பது வேலைவாய்ப்பு பெற்றுத்தரும். காதல் கல்யாணத்தை முடிச்சு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்களுடைய தந்தை ஸ்தானத்தை உருவாக்கி கொடுக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு வாரிசை கொடுக்கும். அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து புதன் திசை அப்படின்றது முழுக்க முழுக்க உங்களுக்கு உண்டானது ஒரு திசை. நிச்சயம் இந்த புதன் திசையில் எண்ணங்கள் காரியங்கள் ஈடேறும், சொத்து சுகங்கள் சேரும், தொழில் விஷயத்துக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து வரக்கூடிய இந்த கேது திசை, இந்த கேது திசை கொஞ்சம் சரியில்லைங்க. இல்லறத்தை விட்டு உங்களை கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து விடும். சரிங்களா? கடமைகளை செய்யும். பிள்ளைகளோட பிரிவு ஒன்று, பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கலாம். அப்படி பிள்ளைகளுக்கு உண்டான காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க. ஸோ அதற்கு பாக்கியங்கள் இருக்குது. ஸோ இந்த 5 கிரக திசையை தாண்டி அடுத்தடுத்த திசைகள் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். அதில் சுக்கிர திசை உங்களுக்கு அமோகமான ஒரு காலகட்டங்கள். சரிங்களா? சரி, இது அனைத்தும் இருந்தாலும் இந்த Thiruvathirai நட்சத்திரக்காரங்களை கண்டிப்பாக வாழ்க்கையில் துர்க்கை காளிகாம்பாளுடைய வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. சரிங்களா? இரட்டை திருமண வாழ்க்கை, காதல் தோல்வி போன்றவற்றை தப்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் துர்க்கை காளியை வழிபாடு பண்ணுங்கள். அடிக்கடி வேலை மாற்றம், அடிக்கடி தொழில் மாற்றம் ஏற்படாமல் இருக்கும். சரிங்களா? ராகுகால பூஜையை தவறாமல் நீங்கள் அட்டன் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.